பச்சை நிறத்தில் முகத்தில் சாயம் பூசிட்டு தசரால ஒருத்தர் அம்மன் வேஷம் போட்டிருக்கிறாரு. 3 வருஷமா அதே மாதிரி பச்சை நிறத்தில் வேஷம் கட்டியிருக்கிறாரு. ஆனால் மூணாவது வருஷம் அவர் வேஷம் கட்டும்போது ஒரு நாள் அவர் முகத்தில் பூசின அந்த பச்சை கலர் சாயம் வந்து திடீர்னு கருப்பாக மாறி இருக்குது. அந்த ஊர் மக்கள்லாம் ஆச்சரியமாக பார்த்துருக்குறாங்க. இவன் பச்சை கலரில் தானே சாயம் பூசியிருந்தான், இது எப்படி கருப்பாக மாறிச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருக்குறாங்க. ஏன்னா அவருக்குள்ள ஆல்ரெடி கருங்காலி இறங்கியிருக்கிறாங்க. இப்போ அவர் தசரால கருங்காலி வேஷம் கட்டிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோல இருக்கிறாரு பாத்தீங்களா, இவரு தான் அது. இவரோட ரொம்ப சின்ன வயசுலேயே இவங்க அப்பா இறந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க அம்மா கனவுல வந்து முத்தாரம்மன் வந்து உன் பிள்ளைக்கு நீ வேஷம் கட்டி என் கோட்டைக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தசராக்கு வேஷம் போட ஆரம்பிச்ச இவர் ஒவ்வொரு வேஷமா போட்டு கடைசியில் இந்த கருங்காலி வேஷத்தை 13 வருஷமா கட்டிட்டு வர்றாரு. எல்லாருமே சொல்கிற அதே வார்த்தையை தான் இவரும் சொன்னார். சின்ன வயசுலேயே அப்பாவை இழந்துட்டதுனால வீட்டில் நிறைய பிரச்சனை இருந்தது, நிறைய சேட்டைகள் இருந்தது. அது எல்லாமே காளியம்மா எப்போ என் மேலே இறங்கினாலோ அப்போமே தவிடு பொடி ஆயிடுச்சு. இப்போ எந்த குறையுமே இல்லாமல் அந்த அம்மா எங்களை ரொம்ப நல்லா வச்சிருக்கான்னு சொல்லி பெருமையோட சொல்லிக்கிட்டாரு. இதே மாதிரி உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களோட வீடியோவும் உங்கள் லைஃப்பில் நடந்த மகிமைகளும் அதிசயமும் நம்ம சேனலில் வரணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் வீடியோ மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய கால் வர்றதுனால என்னால் யார் காலையும் அட்டன் பண்ண முடியாது.